வணக்கம் மக்களே, இன்றைய பூக்களாட்டு பாருங்க. லவ் பேர்ட்ஸ் ரெண்டு பூ விரிஞ்சிருக்கு. இது நீல கலரில் மெக்சிகோ, வெள்ளை கலர் பால்சம். இங்கே பாருங்க, மெக்சிகோ இது விரியலை, இது விரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இதுலேயும் ரெண்டு சைஸ் பார்த்தீங்களா? இது ஒரு சைஸு, இது ஒரு சைஸ் இலை, இது ஒரு சைஸ் இலை. இது வந்து நெட்டையாக செடி வளரும், அது வந்து அப்படியே கட்டையாக தான் இருக்கும். பார்த்துருங்க, டேபிள் ரோஸு இதெல்லாம் பர்பிள் கலர். செம்பருத்தியில் இன்னைக்கு ஒன்று ரெண்டு குட்டியாட்டு ஒரு பூ, அது ஒரு பூ, ரெண்டு பூ இதெல்லாம். இது ஆலாவிருஷம். இதெல்லாம் சங்கு புஷ்பம் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. சைனீஸ் வெல்வெட்டு தெட்டி டெய்ஸி ஒரு கொத்து சூப்பராக நிற்கி. இங்கேயும் பாருங்கள், இதில் விரிய பூக்களை எல்லாம் என்னமோ கடிச்சு கடிச்சு எடுக்குது பார்த்துருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் விரிஞ்சு நின்னது என்னது கடிச்சு எடுக்குன்னு தெரியலை. இதெல்லாம் சுகருக்குள்ள பூ, மயில் மாணிக்கம் இவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மஞ்சள் கலர் பூ இன்னைக்கு கொஞ்சம் தான் பூக்களெல்லாம். இவளும் ஒரு பூ தானே, நாளைக்கெல்லாம் விரிஞ்சிரும் போல இருக்கு டிராகனில். பாருங்க, ஜெனிகாயிலையும் இது ஒன்று, அது ஒன்று, இது ஒன்று, சந்தன கலர். இதெல்லாம் இது கேசவர்த்தினி. இதுவும் நாலு பூ பூத்துருக்கு இன்னைக்கு. ரோஜாயில் பத்தில மொட்டு ரெண்டு, இது ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு மொட்டு வந்துருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்களாட்டி நேற்றைக்கு முழுவதும் மழை பார்த்துடுங்க நைட்டெல்லாம். இப்போ தான் கொஞ்சம் தும்பல் எடுத்து அந்தாலேயாக வந்தேன். மழைன்னா நல்ல மழை இல்லை, அப்படி லேசாக ஒரு காற்று போல் வரும், ஒரு அடி அடிக்கும், அவ்வளவுதான். அப்படி ஒரு மழை. இன்னைக்கு பின்ன செடிகளுக்கு மூடெல்லாம் கொஞ்சம் நனைஞ்சிருக்கு, எல்லாம் இந்த மூடு நனையாது. வணக்கம்.